Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான பாதாம் பவுடரும் பாதாம் மில்க்கும் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாதாம் பவுடர் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு பாதி அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு பாதாமை சேர்த்துக்கலாம். இது சரியாக ஐம்பது கிராம் பாதாம் இருக்குங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பாதாம் எந்த அளவுக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ மேலே இருக்கிற தோல் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நம்ம ஊற வச்ச பாதாமை தண்ணி இல்லாமல் ட்ரை ஆக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாதாம் இருக்கிற தோலை ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக தோல் ரிமூவ் ஆகுது பாருங்கள். இதே மாதிரி எல்லா பாதாமுடைய தோல் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பாதாமுடைய தோல் ரிமூவ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு காட்டன் துணியை விரித்து நம்ம உரிச்சி வச்ச பாதாமை இதில் சேர்த்து இந்த மாதிரி பரப்பிட்டு நம்ம காட்டன் துணியால் மூடி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ட்ரை ஆக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஃபேன் காற்றுல அஞ்சு நிமிஷம் ட்ரை ஆகட்டுங்க. இது ட்ரை ஆகிற சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு கப் பாதாமுக்கு ரெண்டு கப் சர்க்கரையை சேர்த்து எட்டு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ நைஸாக அரைச்சி வந்துருக்குது. அடுத்து நம்ம பாதாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு நம்ம உரிச்சி வச்ச பாதாமை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா பாதாம் இருக்கிற ஈரப்பதம் சுத்தமாக ட்ரை ஆகிறதுக்கு ஃப்ரை பண்ணுறேங்க. நம்ம ஃப்ரை பண்ணும்போது பாதாம் எவ்வளோ ஷைனிங்காக நிறம் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி வந்திருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பத்து பாதாம் பத்து முந்திரியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான நட்ஸு சேர்த்துக்குங்க.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வெறும் ஐம்பது கிராம் பாதாமில் எவ்வளோ பாதாம் பவுடர் வந்துச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். பாதாம் பால் செய்ய இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் அரை லிட்டர் அளவு பாலை சேர்த்துக்கலாம். பால் அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ இது கொதி வர சமயத்தில் பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிக்கும். இது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ பால் நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள். ஐநூறு எம்எல் பால் நானூறு எம்எல் பாலாக மாறிடுச்சு. பால் இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் பவுடரை ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பால் நல்லா நிறம் மாதிரி வந்துடுச்சு. இப்போ சைடுக்கு ஏடை இந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாதாம் பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். நம்ம பாதாம் பவுடரை ஒரு மாதம்னாலும் ஸ்டோர் பண்ணி ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பாதாம் பவுடரும் பாதாம் பாலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது குடிக்கிறதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே சூடாகவும் சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் வச்சு பாதாம் ஜூஸாகவும் குடிக்கலாங்க. இதில் பாதாம் மஞ்சள் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.